Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேற்று நாளை இந்த பகுதியில் வந்து இன்னைக்கு நான் வந்து Ilaiyaraja balachander இவங்களோட பிரிவை பற்றி தான் வந்து நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். Ilaiyaraja வந்து ஒரு பெரிய music director, K Balachander sir வந்து ஒரு பெரிய டைரக்டர். கிட்டத்தட்ட அவர் நூற்றி இருபது படங்களுக்கு மேலே டைரக்ட் பண்ணவர். இவர் ஐநூறு படங்களுக்கு மேலே மியூசிக் பண்ணவர். ரெண்டு பேரும் ரெண்டு லெஜண்ட். எத்தனையோ படங்கள் வந்து சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய காம்பினேஷனில் வந்து பெரிய அவ்வளோ பாடல்கள் வந்து ஹிட் ஆயிருக்கு. அப்படி இருக்கிற ரெண்டு பேர் பிரிகிறது அப்படிங்கிறது வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு இழப்பு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த நிகழ்வு எப்படி நடந்தது அப்படிங்கிறத தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாலச்சந்தர் சார் புது புது அர்த்தங்கள் அப்படின்னு ஒரு படம் வந்து பண்ணார். அந்த படத்தோட பாடல்கள்லாம் ராஜா சார் போட்டு கொடுத்துட்டாரு, அதெல்லாம் ஷூட்டிங் எல்லாமே பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த படம் ரீ ரெக்கார்டிங்க்கு வரும்போது இண்டஸ்ட்ரி வந்து ஸ்ட்ரைக்கில் இருந்தது. அப்போ என்ன ஆச்சுன்னா வந்து ராஜா சார்ட்ட வந்து கேட்குறாங்க, என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு. அப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து ட்ராக் வந்து போஸ்ட் பண்ணிக்கங்க. அந்த ட்ராக் போஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா வந்து ஏற்கனவே அவர் வந்து பாலச்சந்தர் படங்களுக்கு இசையமைச்ச அந்த பின்னணி இசை இருக்கும் இல்லையா, அந்த ட்ராக் இருக்கும்ல, அந்த ட்ராக்ல இந்த புது புது அர்த்தங்கள் படத்துல வர்ற காட்சிகளுக்கு பொருத்தமான இசை எதுவோ அதை வந்து போஸ்ட் பண்றது. அது வந்து எடிட்டர்ஸ் வந்து பண்ணிடுவாங்க. அதை தான் வந்து ட்ராக் போஸ்ட் பண்றதுன்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ட்ராக் போஸ்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி ராஜா சார் வந்து சொல்லிட்டாரு. இப்போ வந்து பாலச்சந்தரோட எடிட்டர் கணேஷ்குமார் அவர் தான் வந்து இந்த புது புது அர்த்தங்களுக்கு, ஏன்னா இந்த முந்தின படங்கள் இருக்குல்ல, இந்த முந்தின படங்கள்ல இருந்து இருக்கிற இசையெல்லாம் எடுத்து ட்ராக்கை வந்து போஸ்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப பொருத்தமா. இப்போ பா இப்போ பாருங்க, புது புது அர்த்தங்கள் படம் பாருங்க, பின்னணி இசையெல்லாம் அப்படி உட்காரும். போஸ்ட் பண்ணிட்டாங்க. போஸ்ட் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. படமும் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. ஆனா ராஜா சாருக்கு என்ன வருத்தம்னு தெரியல, அவர் மனசுல என்ன நினைக்கிறாருங்கிறதும் தெரியல. ஒருவேளை ட்ராக் போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்ப ஒருவேளை இல்ல நீங்க தான் வந்து பண்ணி கொடுக்கணும், ஒரு ஆறு மாசம் கழிச்சு படம் ரிலீஸ் ஆனா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லணும்னு எதிர்பார்த்திருப்பாராங்கிறது தெரியல. அவர் சொன்னோடனே சரி அவர் தான் சொல்றாருல்ல, நம்ம அந்த அப்படியே பண்ணிட்டு போயிடலாம்னு இவங்களும் டிசைட் பண்ணி ட்ராகை போஸ்ட் பண்ணிட்டாங்க. போஸ்ட் பண்ணி படமும் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகி போச்சு. அது ராஜா சாருக்கு மனசுல அந்த வருத்தம் இருந்திருக்கு. மறுபடியும் அடுத்த படம் பாலச்சந்தர் சார் ஆரம்பிக்கும் போது ராஜா சார் மியூசிக் போய் கேட்டிருக்கிறாங்க. அப்போ ராஜா சார் சொல்லியிருக்காரு, இல்லை இனி Kavithalayaa தயாரிக்கிற எந்த படத்துக்கும் நான் வந்து மியூசிக் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பெரிய ஷாக்கு இவருக்கு, பாலச்சந்தர் சாருக்கு. ஆனாலும் என்ன அப்படின்னா அவர் ஒரு இண்டிவிஜுவல் டைரக்டர். ஏன்னா அவர் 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 பார்த்தீங்கன்னா வந்து எத்தனையோ ஹீரோ ஹீரோயின் எல்லாம் உருவாக்குனவர், எத்தனையோ மியூசிக் டைரக்டர்கள் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார் அவரோட படங்கள். முதல்ல வருத்தமாக தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அவர் அதை பற்றி கவலைப்படலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மரகதமணி அப்படிங்கிற ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து தெலுங்குலேருந்து இங்கே கொண்டு வந்தார். அந்த மரகதமணி தான் வந்து யார் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இப்போ பாகுபலி ட்ரிபிள் ஆர் படத்துக்கெல்லாம் மியூசிக் பண்ணி ஆஸ்கார் அவார்டு வாங்கினார்ல keeravani, அவர் தான் அப்போ இங்கே தமிழில் மரகதமணிங்கிற பேரில் வந்து பாலச்சந்தர் சார் வந்து அறிமுகப்படுத்தினார். அவரை வச்சு அவர் பண்ணார். அவர் அதை பற்றி கவலைப்படல. ஏன்னா அவர் கதையை வச்சு ஆர்டிஸ்டோட பர்ஃபார்மன்ஸை வச்சு ஜெயிக்கிற ஒரு டைரக்டர். அவர் இசைங்கிறத சப்போர்ட் பண்ணோம், பட் அதை தாண்டி தன்னுடைய திறமையில ஜெயிக்கிற ஒரு டைரக்டர். அதனால அவர் வந்து கவலைப்படலை. இப்போ இந்த காலகட்டங்கள்ல தான் அவருக்கு என்ன அப்படின்னா வந்து mani ratnam சார் அப்படி பயங்கரமாக வளர்ந்துட்டு வர்றாரு. பாலச்சந்தர் சாருக்கு என்னன்னா தன்னுடைய Kavithalayaa நிறுவனத்துல வந்து mani ratnam த்தை வச்சு ஒரு படம் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வருது. இப்போ வந்து க நம்ம Kavithalayaa நடராஜன் சார் இருக்கார்ல, எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர், அவரை கூப்பிட்டு சொல்றாரு இந்த விஷயத்த. சொன்னோன்னு உடனே அவர் நடராஜன் சார் மணி சார்கிட்ட பேசலாம் அப்படின்றாரு. போய் மணி சாரை மீட் பண்றாரு நடராஜன் சார், விஷயத்த சொல்றாரு. அவர் ஒண்ணுமே சொல்லலை. சரி டைரக்டர் எப்போ மீட் பண்ணலாம் அப்படின்னா உடனே அவர் பாலச்சந்தர் சார்கிட்ட பேசி ஒரு பதினோரு மணிக்கு டைம் ஃபிக்ஸ் பண்றாங்க. ஃபிக்ஸ் பண்ணோன்னே இப்போ மணி சார் வந்து பதினோரு மணிக்கு வந்து பாலச்சந்தர் சாரை வந்து மீட் பண்றாரு. மீட் பண்ணும்போது அவர் ரொம்ப சந்தோஷங்கிறாரு. உங்க பேனர்ல வந்து Kavithalayaa பேனர்ல வந்து நான் படம் பண்றது ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி கை கொடுத்துட்றாரு. என்ன மாதிரி கதையை பண்ணலாம் அப்படிங்கிறப்ப ரெண்டு கதையை வந்து சொல்றாரு மணி சார். என்ன அப்படின்னா வந்து இந்த roja படத்தோட கதையும் திருடா திருடா படத்தோட கதையும் வந்து சொல்றாரு. இந்த ரெண்டு கதையில வந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி மணி சார் கேட்கிறாரு. அப்ப பாலச்சந்தர் சார் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து இந்த roja கதை மாதிரியே நான் ஒரு கதை பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்னோன்னே உடனே வந்து மணி சார் சொல்றாரு, அப்படின்னா நீங்க அந்த கதையை பண்ணிடுங்க, திருடா திருடா கதையை வந்து நான் பண்ணிடுறேன் அப்படிங்கிறாரு. இப்போ நடராஜன் சார் கூட உட்காந்துருந்தார் இல்லையா, அவரு சொல்றாரு, இல்லை சார் இந்த roja கதையை வந்து மணி சாரே எடுக்கட்டும். ஏன்னா நடராஜன் சாருக்கு தெரியும் பாலச்சந்தர் சார் வந்து இந்த மாதிரியான கதைகளை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவாரு அப்படிங்கிறது வந்து நடராஜன் சாருக்கு தெரியும். அதனால அவர் என்னன்னா ஒரு நல்ல கதையை வந்து வீணாக்கிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு roja கதையவே மணி சார் வந்து பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி பாலச்சந்தர் சாரை ஆஃப் பண்ணி விட்டுட்டாரு. அடுத்த கட்டமா மியூசிக் யார்? ஏன்னா அது வரைக்குமே வந்து மணி சார் படத்துக்கு Ilaiyaraja சார் தான் மியூசிக். இப்போ வந்து பாலச்சந்தர் சார் வந்து சொல்றாரு, அடுத்த கட்டம் மியூசிக் யார் அப்படின்னு வரும்போது கண்டிப்பா Ilaiyaraja வந்து Kavithalayaa பேனருக்கு பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பேசிட்டாங்க. இப்போ யாரை பண்ணலாம் அப்படிங்கிறப்ப அதான் mani ratnam சார் வந்து சொல்றாரு, rahman ஒரு பையன் வந்து இந்த விளம்பர படங்களுக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, ரொம்ப நல்லா பண்றாரு, அவரை வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாலச்சந்தர் சார் வந்து அவருடைய படங்களுக்கு எப்படி மரகதமணியை உள்ளே கொண்டு வந்தாரோ, இப்போ mani ratnam சாரோட roja படத்துக்கு வந்து அந்த ரகுமானை வந்து உள்ளே கொண்டு வராங்க. அப்போ அவருடைய பேர் வந்து திலீப்.
மிஸ்டர் a r rahman அவர்கள். இவர் இவர்தான் நான் அந்த சொன்ன ஒரு அறுபது வயது பெரியவர், ஒரு ஆஜானுபாகுவான அந்த பெரிய மனிதர்.
இப்போ என்ன ஆகுதுன்னா வந்து கம்போசிங் வந்து ஒரு நாள் வந்து டேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு கம்போசிங் அப்படின்னா பார்த்தீங்கன்னா அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹார்மோனிய பெட்டி, ஒரு கிட்டாரு, அப்புறம் அந்த தபேலா, அந்த செட்டப்போட தான் வந்து மியூசிக் டைரக்டர்ஸ் வந்து வருவாங்க. வந்து நல்லா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நல்ல பெட்டெல்லாம் போட்டு திண்டெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் அவருடைய ஆட்களோட ஒரு மூணு நாலு பேரோட வந்து தான் வந்து அந்த டியூன்லாம் வந்து கம்போஸ் பண்ணுவாங்க. இதுதான் அப்போ உள்ள செட்டப். அந்த மாதிரி வருவா Kavithalayaa ல வந்து அதே மாதிரி கம்போசிங் டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி வந்து இந்த திலீப் வந்து ஒரு நாலு ஆட்களோட வருவார் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சின்ன பையன் பதினேழு பதினெட்டு வயசுல ஒரு கீபோர்டை எடுத்துக்கிட்டு ஒரே ஒரு ஆள் மட்டும் உள்ள வர்றாரு. ஒரு பெரிய காரில் நாலு பேர் வந்து இறங்குவாங்கன்னு பார்த்தா வந்து இறங்குறாரு. Balachander சாரு, நடராஜன் சாரு எல்லாம் பார்க்குறாங்க. என்னடா இவ்வளோ சின்ன பையனா இருக்கான், கையில் எதுவுமே இல்லையே விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. வந்தார், சின்ன சின்ன ஆசை டியூனை போட்டார். எல்லாரும் சரண்டர் ஆயிட்டாங்க டியூனை கேட்டோன்னு. உடனே vairamuthu வந்து சின்ன சின்ன ஆசைன்னு ஸ்பாட்லேயே எழுதி அந்த சாங்கை வந்து ஓகே பண்ணாங்க. அந்த படத்துக்கு வந்து rahman சாருக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ண சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபா. இன்னைக்கு அவர் எவ்வளோ சம்பளம் வாங்குறாருங்கிறது உங்களுக்கு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அட்வான்ஸாக வந்து ஐயாயிரம் ரூபா கொடுத்தாங்க. அதை வாங்கிக்கிட்டு அந்த படத்துக்கு வந்து அவர் வந்து இசையமைச்சார். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா படம் ரெடியாகி தேட்டருக்கு போகிற வரைக்குமே வந்து டைட்டிலில் வந்து அவர் பேர் வந்து திலீப்னு தான் வந்து இருந்தது. அந்த ரிலீஸுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து ரஹ்மானோட அம்மா ஃபோன் பண்ணி பையன் பேரை வந்து திலீப்னு போடாதீங்க, a r rahman போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஏதோ அவங்க சிஸ்டருக்கோ யாருக்கோ வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஏதோ ஒரு பள்ளிவாசலில் போய் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து இந்த இஸ்லாமிய மதத்துக்கு வந்து மாறி இருக்கிறாங்க. அதுலேருந்து அவங்க வீட்டில் எல்லாருக்குமே வந்து அந்த பேரை வந்து மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அப்படி இவருக்கு வந்து a r rahman சொல்லி பேரை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அதையே சென்டிமெண்ட்டாக வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து திலீப் வந்து ஏஆர் ரஹ்மானாக மாறி Ilaiyaraja வுக்கு ஆல்டர்னேட்டிவாக இந்த Kavithalayaa நிறுவனத்தில் மணி சார் படத்துக்கு உள்ளே வந்த நிகழ்வு வந்து இதுதான்.